வணக்கம். உங்க மனசு உங்களுக்கு ஒரு நண்பனா இருக்கா, இல்ல எதிரியா இருக்கா? நம்மில் பலருக்கும் அது ஒரு ஓயாத போர்க்களம் மாதிரி தான். ஆனா நம்ம மனசோட இருக்கிற அந்த உறவை மொத்தமா மாத்தக்கூடிய ஒரு புது பார்வைய நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸ்ரீ பகவத் மிஷனோட போதனைகள் இருந்து வர இந்த ஆழமான விளக்கத்துக்குள்ள வாங்க போலாம். இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்குதானே? அதாவது நம்மள நாமளே குறை சொல்ற எண்ணங்கள், திடீர்னு வர கவலை, பழைய நினைவுகள், இது கூட எல்லாம் ஏன் நாம தொடர்ந்து சண்டை போடணும்? இந்த போராட்டத்தை நிறுத்துறதுக்கு ஒரு ஆச்சரியமான வழி இருக்கு. அத பத்தி தான் பார்க்க போறோம். சரி, முதல்ல நம்மில் பலரும் அனுபவிக்கிற அந்த உள்மன போர்க்களம் பத்தி பார்ப்போம். எப்ப பார்த்தாலும் ஒரு அமைதி இல்லாத, ஓய்வே இல்லாத ஒரு நிலை. நம்ம மனசே நம்மால நம்ப முடியாம வர்ற ஒவ்வொரு எண்ணத்தையும் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கிற ஒரு முடிவே இல்லாத சண்டை இது. ஆமா, நம்ம மனசுக்குள்ள ஓடுற எண்ணங்களோடையும் உணர்ச்சிகளோடையும் நாம ஒரு பெரிய போரே நடத்திக்கிட்டு இருக்கோம். பிடிக்காத எண்ணங்களை வரட்டணும், கஷ்டமான உணர்வுகளை கட்டுப்படுத்தணும்னு கடுமையா போராடுறோம். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, ஒருவேளை இந்த சண்டையே தேவையில்லைன்னா, ஜெயிக்கிறதுக்கு சண்டை போட வேண்டாம், சும்மா விலகி நின்னாலே போதும்னா எப்படி இருக்கும்? அந்த போரை நிறுத்த நமக்கு ஆயுதம் எல்லாம் வேண்டாம், ஒரு புது பார்வை அது மட்டும் போதும். அந்த பார்வைய ஒரு ராஜா கதை மூலமா ரொம்ப அழகா புரிஞ்சுக்கலாம். வாங்க, மனச ஒரு பெரிய விருந்தா பாக்குற இந்த அற்புதமான ஐடியாக்குள்ள போலாம்.
பாருங்க, எவ்வளவு அருமையான ஒரு பார்வை. நம்ம மனசு ஒரு எதிரியே கிடையாது, அது கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய விருந்து. அந்த விருந்துல எல்லா ஐட்டமும் இருக்கும். இனிப்பும் இருக்கும், கசப்பும் இருக்கும், காரமும் இருக்கும்.
இப்ப இந்த கதையோட ஆழத்தை கொஞ்சம் பாருங்களேன். அந்த முனிவர் ராஜாவோட மனச கட்டுப்படுத்த வழியே சொல்லல. அதுக்கு பதிலா மனசோட இருக்கிற அவரோட உறவைய மாத்திட்டாரு. யோசிச்சு பாருங்க, நம்ம ஒரு பெரிய கல்யாண விருந்துக்கு போறோம். அங்க இருக்கிற எல்லா ஐட்டத்தையும் சாப்பிட முயற்சி பண்ணுவோமா? மாட்டோம்ல. நமக்கு பிடிச்சத, நமக்கு தேவையானதை மட்டும் எடுத்துப்போம், மத்ததை அப்படியே விட்டுருவோம். நம்ம மனசும் அப்படிதான். ராஜாவோட பிரச்சனை அவரோட பலத்தால தீரல, இந்த புது பார்வையால தான் தீர்ந்தது. அப்போ இதுலேருந்து நாம கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இதுதாங்க. உங்க மனசுல வர்ற எல்லா எண்ணத்துக்கும் நீங்க பொறுப்பு கிடையாது. உங்களுக்கு எது நல்லதோ, எது தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. மத்தத அதன் போக்குல விட்டுடுங்க. இதுல தான் உண்மையான சுதந்திரமே இருக்கு. சரி, எண்ணங்களை பத்தி பார்த்தாச்சு. அடுத்து நம்மள ரொம்பவே கஷ்டப்படுத்துற இன்னொரு விஷயம் நம்மளோட உணர்ச்சிகள். கோபம், சோகம், பயம், இதையெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்றது? இத புரிஞ்சுக்கிறதுக்கு தண்ணியில எழுதுறதுன்னு ஒரு பவர்ஃபுல்லான உருவகம் இருக்கு. எவ்வளவு சூப்பரான ஒரு கம்பேரிசன் பாருங்க. இதுக்கு அர்த்தம் ஞானிக்கு உணர்ச்சிகளே வராதுன்னு இல்ல, கண்டிப்பா வரும். ஆனா அந்த உணர்ச்சி அவர்கிட்ட தங்காது. இப்ப தண்ணியில ஒரு கோடு போட்டா என்ன ஆகும்? போட்டா அடுத்த செகண்டே அது அழிஞ்சு போயிடும்ல. அப்படிதான் உங்களுக்கு வர்ற உணர்ச்சிகளும் வந்துட்டு போயிடும். ஆனா நாம என்ன பண்றோம்? கல்லுல செதுக்குன மாதிரி அந்த உணர்ச்சிகளை கெட்டியா புடிச்சுக்கிட்டு கஷ்டப்படுறோம்.
ஓகே, மனச ஒரு விருந்தா பாக்குறது, உணர்ச்சிகளை தண்ணியில எழுதுற எழுத்தா பாக்குறது, இந்த ரெண்டு ஐடியாவும் நம்மள ஒரே ஒரு இடத்துக்கு தான் கொண்டு வருது. அதுதான் சரணடைதல். நம்ம உள்மன போற நிறுத்துறதுக்கான சாவி இதுதான். நாம இவ்ளோ நேரம் பேசிட்டு இருக்கிற இந்த ஆழமான கருத்துக்கள் எல்லாமே ஸ்ரீ பகவத்தோட போதனைகள்ல இருந்து எடுத்ததுதான். இந்த ஞானம் பல வருஷங்களா நிறைய பேருக்கு வழிகாட்டிட்டு இருக்கு. இப்ப நாம பார்க்க போற இந்த ஒரு வரி ஒருவேளை நம்ம இதுவரைக்கும் கேட்டதிலே ரொம்ப ஆழமானதா இருக்கலாம். உங்க உள் உலகத்துல உங்களுக்கு எந்த வேலையும் இல்ல. என்னது, மனசை சரி பண்ண வேணாமா? எண்ணங்களை கண்ட்ரோல் பண்ண வேணாமா? உணர்ச்சிகளை மேனேஜ் பண்ண வேணாமா? அப்போ நம்ம என்னதான் செய்யணும்?
அதுக்கு பதில் தான் அகச்சரணாகதி. இது சோம்பேறித்தனம் கிடையாதுங்க, இது ஒரு ஆழமான புரிதல். சிம்பிளா சொல்லணும்னா, அந்த விருந்துல இருக்கிற சாப்பாட்டை நாம எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம்ல, அதே மாதிரி மனசுக்குள் நடக்கிற விஷயங்களை நம்ம தலையிடாம இருக்கிறது. மனசு அதோட இயல்புல இயங்கட்டும், நாம அதை தொந்தரவு பண்ணாம இருந்தா போதும். அதுதான் சரணடைதல்.
சரி, இந்த அகச்சரணாகதி நிலைக்கு நம்ம வந்துட்டா என்ன நடக்கும்? நம்ம லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி மாறும்? அதோட உச்சகட்டமான விளைவு தான் நம்ம வாழ்க்கையே ஒரு கனவு மாதிரி ஆயிடும். இந்த கம்பாரிசன் ரொம்ப ரொம்ப முக்கியம். யோசிச்சு பாருங்க, ஒரு பயங்கரமான கனவுல ஒரு சிங்கம் நம்மள துரத்துதுன்னு வச்சுப்போம். நாம அதை மேனேஜ் பண்ண ட்ரை பண்ணுவோமா? இல்ல, இது கனவு தானே, அதுவா போயிடும்னு நமக்கு தெரியும். ஆனா நிஜ வாழ்க்கையில சின்னதா ஒரு கவலை வந்தா கூட அதை ஒரு பெரிய பூதமாக்கி அதை கட்டுப்படுத்த முயற்சி பண்றோம். ரெண்டுமே நம்ம மனசுக்குள்ள நடக்கிற காட்சி தானே, அப்புறம் ஏன் இந்த வித்தியாசம்?
இதுதான் இதுதான் இந்த போதனைகளோட உச்சகட்டமான சுதந்திரம். எப்போ நீங்க உங்க உள்ளுலகத்தை சரி செய்யற வேலையை விடுறீங்களோ அப்போ உங்க வாழ்க்கையே ஒரு கனவு மாதிரி எந்த போராட்டமும் இல்லாம ரொம்ப இயல்பா நகர ஆரம்பிக்கும். அனுபவங்கள் அதுவா வரும், அதுவா இருக்கும், அதுவாவே போயிடும்.
சரி, இந்த ஒரு இறுதி கேள்வியோட இதை முடிச்சுக்கலாம். உங்க மனச மேனேஜ் பண்ற, கண்ட்ரோல் பண்ற, சரி பண்ற இந்த எல்லா வேலையும் நீங்க விட்டுட்டா மீதி என்ன இருக்கும்? ஒரு குழப்பம் இருக்குமா? இல்ல நாம இத்தனை நாளா தேடிட்டு இருந்த அமைதி இருக்குமா? அந்த போராட்டத்துக்கு பதிலா ஒருவேளை அங்க சுதந்திரம் காத்திருக்குமோ? யோசிச்சு பாருங்க.